Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையிலே ரொம்ப ஒரு முக்கியமான வேண்டுதல் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு கனவு வந்து இருக்கும். அது வந்து நிறைவேறணும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு நிறைய வேண்டுதல் பண்ணுவோம், நிறைய கோயிலுக்கு போவோம், பரிகாரமெல்லாம் பண்ணுவோம். ஸோ நம்ம லைஃப்பில் ஒரு டைம் அச்சீவ்மெண்ட் மாதிரி நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கை வந்து சொந்த வீட்டில் இருக்கணும், நம்ம கனவு வந்து நினைவாகணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சிட்ருக்காங்க. ஸோ நம்ம சைட் பை சைடு இந்த பூஜையும் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தமிழ் கடவுள் முருகர்கிட்ட வந்து இந்த பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக சீக்கிரமாக சொந்த மனை, வீடு, நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு சீக்கிரமே வந்து யோகம் வந்து வரும். ஸோ அந்த பூஜை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு ப்ராப்பராக வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மனை எடுத்து அதில் வந்து ஒரு கிளாத் வச்சு அதுக்கு மேலே வந்து முருகர் படத்தை வந்து நீட்டாக தொடச்சிட்டு அவருக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஃபோட்டோவை வந்து வச்சுட்டேன். உங்கள்கிட்ட எந்த ஃபோட்டோ பெருசாக இருந்தாலும் ஓகே, சிறுசாக இருந்தாலும் ஓகே, எது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கீழேயும் ஒரு மனை வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தீபம் வந்து கீழே ஏற்ற முடியாது இல்லையா? ஸோ அதனால் ஒரு மனை வச்சு அது மேலே தான் தீபம் வந்து ஏற்றணும். அதே மாதிரி சும்மா வெறுமனையாக வந்து தீபம் ஏற்றக்கூடாது. சரவண பவ அப்படின்னு நம்ம வந்து எழுதி அதுக்கு மேலே தான் வந்து நம்ம தீபம் வந்து ஏற்ற போகிறோம். அதனால் அந்த மனையில் வந்து நல்லா மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பன்னீர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை வந்து ஃபுல்லாக மணப்பலகை ஃபுல்லாக தடவிட்டு நீங்கள் வந்து அரிசி, பச்சரிசி இருந்ததுன்னா அதில் வந்து கோலம் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதில் வந்து சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க.
நம்ம ஏன் இந்த மாதிரி எழுதி போடுறோம் அப்படின்னா, நம்மளோட வேண்டுதல் வந்து அவர்கிட்ட போய் சேரணும், அவர் நல்லபடியாக நமக்கு வந்து அருள் புரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி எழுதி நம்ம வந்து வேண்டுதல் வந்து வைக்கிறோம். எழுதிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நேரம் வந்து ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் காய விட்டுக்கோங்க. எழுதாமல் அப்படியே நம்ம தீபம் ஏற்றி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கண்டிப்பாக எழுதி தான் அதுக்கு மேலே வந்து தீபம் வந்து ஏற்றணும். பூ வந்து எந்த பூ இருந்தாலும் ஓகே, சாமிக்கு வந்து பூ இந்த பூ தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஆனால் மெயினாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்து இந்த பூஜை வந்து பண்ணுங்கள். டைம் வந்து பார்த்துக்கோங்க, கேலண்டர்லேயே வந்து இருக்கும். தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த டைமில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. நம்ம கண்டிப்பாக எனக்கும் வந்து இது வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து கொடுத்துருக்கு அப்படின்றதுனால தான் நம்ம ஒரு லைஃப்பில் நமக்கு நடந்தால் அப்படின்னா மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும். சும்மா எதுவுமே நடக்காமல் வந்து சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து செவ்வாய் அரளிப்பூ இருந்துச்சுன்னா வாங்கி முருகனுக்கு வந்து சாத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா எந்த பூ இருக்கோ வீட்டில் அதை வந்துட்டு நான் பறித்து வைக்கிறதுனாலும் செடியிலேருந்து அப்படியே பறித்து வைக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் என்ன பூ வாங்கி வச்சுருக்கீங்களோ அந்த பூவில் வச்சு சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. சாமியை வெறுமனையாக கீழேயும் வைக்கக்கூடாது. தரையில் வந்து இந்த மாதிரி ஏதாவது மணப்பலகை வச்சு அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா உட்கார வந்து வைக்கணும். வேல் இருந்தது அப்படின்னா வேலும் எடுத்து சாமிக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. என்கிட்ட வேல் வந்து ஸ்டாண்ட் இல்லாமல் தான் இருக்குது. அதனால் நான் வந்து பச்சரிசி ஃபுல்லாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேல் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஒரு டைம் வந்து நாங்கள் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு பழனிக்கு வந்து போயிருந்தோம். அப்போ தான் அங்கே வந்து அந்த வேல் வந்து வாங்கியிருந்தேன். எந்த கோயிலுக்கு நாங்கள் எங்கே போனாலும் சரி அங்கே வந்து ஒரு நினைவாக வந்து எந்த ஃபோட்டோ அங்கே இருக்கோ அந்த சாமி ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அங்கே என்ன ஃபேமஸோ அது வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நம்ம இங்கே போனோம் அப்படின்னு நமக்கு வந்து ஞாபகம் இருக்கணும் இல்லையா? ஸோ அது வந்து பேர் சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபோட்டோவும் ஏதாவது வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ வேல் வந்து வச்சுட்டு அதுக்கும் வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கும் ஒரு பூ வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மணப்பலகை மேலே வந்து தீபம் ஏற்றணும்ல, அதுக்கு வந்துட்டு அப்படியே வந்து மணப்பலகை மேலே வந்து அந்த 6 விளக்கையும் வச்சு ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றுறீங்கன்னா அது வந்து ஒரு தட்டு வச்சு ஏற்றணும். இல்லை அப்படின்னா அந்த மாதிரி வெத்தலை வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா நல்லது. கீழே சும்மா வெறுமனையாக வந்து தீபம் வந்து ஏற்றக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு 6 வெத்தலை வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷான வெத்தலை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு வாங்கினீங்கனாலும் ஓகே, இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் நாளே வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாலும் ஓகே. எந்த ஒரு ஓட்டை இது இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான வெத்தலை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு சந்தன குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் வந்து 6 வெத்தலையும் வந்து பார்த்திங்கன்னா காம்பு பகுதி வந்து சென்டர்லையும் அந்த நுனி பகுதி வந்து நமக்கு வந்து நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரியும் வந்து வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஏற்றுற விளக்கு வந்து அந்த காம்பு பகுதியில் படும் பொழுது நம்ம வேண்டுதல் வந்து நம்ம வேண்ட வேண்ட அது வந்து கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காம்பு பகுதிக்குள்ளே இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு விளக்கு வந்து வைக்கிறோம்.
ஸோ இப்போ 6 இது வந்து வச்சுட்டு விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி விளக்குக்கும் வந்து பொட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த சென்டரில் வைக்கிறீங்க இல்லையா, ஸோ அந்த விளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபா காயின் வச்சுட்டு, கடவுளே நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டு சொந்த வீடோ இல்லை நிலமோ எங்களுக்கு வந்து மனை வந்து சீக்கிரமாக அமையணும், எவ்வளோ நாள் தான் நாங்களும் வந்துட்டு கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறது, வீடு இல்லாமல் நாங்கள் வந்து நினச்ச மாதிரி எங்கள் கனவு வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சி கடவுள்கிட்ட வேண்டி அந்த 5 ரூபா காயினை வந்து அந்த விளக்குக்கு அடியில் வந்து வைங்க. அதுக்கப்புறம் அந்த வெத்தலையோட காம்பு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு அந்த விளக்குக்குள்ளே வந்து போட்டுறணும், அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து போட்டுறணும். நம்மளோட வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபம் வந்து ஏற்றிட்டு உடனே அந்த இடத்த விட்டு நம்ம போயிடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸாவது உட்காந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட பிரார்த்தனை வந்து நிறைவேறும். சில பேர்லாம் வந்து தீபம் ஏற்றுனதுமே இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்க, சாமி கும்பிட்டாச்சு அவ்வளோதான், தீபம் ஏற்றிட்டோம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து போகக்கூடாது. ஒரு 5 நிமிஷமாவது நம்ம பிரார்த்தனை பண்ணாதான் அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அந்த 5 ரூபா காயினை அடியில் வச்சுட்டு அது ஹீட்டாகி அந்த வெத்தலை காம்பும் ஹீட்டாகி நம்மளோட பலன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு வந்து வழி வந்து செய்யும். ஸோ அதனால தான் அதுக்குள்ளே வந்துட்டு அந்த காம்புக்கு வந்து பவர் வந்து ஜாஸ்தி. அதனால் அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு நம்ம வந்து அது வந்து ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம பக்கத்துலேயே உட்காந்துட்டு சாமி வந்து வேண்டிட்டு போற்றி நம்ம கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், படிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா போற்றி முருகன் போற்றி 108 போற்றி வந்து சொல்லலாம். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ முருகனை பற்றி அதை தாராளமாக வந்து சொல்லிக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்களாம் வந்துட்டு முருகன்கிட்ட வந்து வேண்டிக்கலாம். ஆனால் சொந்த வீடும் மனையும் வேணும் அப்படின்னா ஒரு 6 வாரம் சுக்கிரஹோரை செவ்வாய் ஹோரையில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த பூஜை பண்ணீங்க அப்படின்னா 6 வாரம் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து லைஃப்பில் ஒரு மிராக்கிளே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ விடாமல் அந்த ஹோரை டைம் வந்து செவ்வாய் ஹோரை டைம் வந்து நம்ம பார்த்து பண்ணணும். கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. சரி ஒரு வாரம் பண்ணிட்டோம், அடுத்த வாரம் வேண்டாம், அதுக்கு அடுத்த வாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ நம்பிக்கையோடு நம்ம சீக்கிரமாக பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பலன் வந்து கிடைக்கும். ஓகே பார்த்துக்கலாம், அடுத்த டைம் பார்த்துக்கலாம், சரி அடுத்த டைம் பார்த்துக்கலாம், இந்த வாரம் மிஸ் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேணுட்டே நம்மளே வந்து ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. நம்ம நல்லபடியாக வந்துட்டு முருகன் கிட்ட வேண்டணும் அப்படின்னா அதோட கண்டிப்பாக வந்து அவரும் வந்து பலன் வந்து கொடுப்பாரு. சீக்கிரமாக வந்து நடக்கக்கூடிய ஒரு வேண்டுதல் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வீடு மனை இதெல்லாம் வாங்குறது தான். நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலவாசல் பூஜையெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா எப்படி வந்து நமக்கு பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், இன்னும் டீட்டெயிலாக வந்து நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா தான் அதுக்கு வந்து பரிகாரம் வந்து பண்ண பண்ண தான் நமக்கு பலன் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம ஏன் வந்து ஜாதகத்தெல்லாம் நம்புகிறோம், கடவுள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைம் சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போய் காமிச்சு அதுக்கான பரிகாரம்லாம் வந்து பண்ணுறோம் அப்படின்னா அது சரியாகணும் அப்படின்றதுனால தான். ஸோ ஒவ்வொரு சிலதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இது பண்ணோம் அப்படின்னா தான் அது வந்து நடக்கும் அப்படின்னு நம்மளோட ராசி நட்சத்திரத்துக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி தனுசு ராசிக்கெலாம் வந்து முருகனை தான் கும்பிடணும் அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு நம்பிக்கையோடு இந்த பூஜையெல்லாம் பண்ணுங்கள். அவங்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே நம்பிக்கையோடு 6 வாரம் செவ்வாய் ஹோரையில் வந்து இந்த மாதிரி 6 தீபம் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் நினச்ச மாதிரியே வந்து ஒரு நல்ல வீடு கனவு வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுற மாதிரி இருக்கும். வீடு சீக்கிரமாக வந்து வாங்கிடுவீங்க. ஒரு இடமோ ஒரு சென்ட் இடம்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. இல்லை அப்படின்னா நகை இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு பொன் பொருள் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் உங்கள் கையில் வந்து. அது எப்படி சேரும், அதை வந்து சில வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நடக்கணும்னு இருக்கும், ஆனால் அது நம்மளாலே வந்து தட்டி கழிச்சு போயிடும். ஸோ அதை வந்து நம்ம அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணுன்றக்காக தான் இதையெல்லாம் பண்ணுறோம்.
இது மாதிரி.
ஸோ நீங்களும் கண்டிப்பாக 6 வாரம் இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி உங்கள் லைஃப்பில் வந்து என்ன ஒரு சேஞ்சஸ் வந்து நடந்தது அப்படின்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப வந்து பொறுமையாக நிதானமாக வந்துட்டு ரொம்ப நம்பிக்கையோடு வந்து முருகனை வந்து வேண்டுங்க. முடிஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பரிகாரம் வந்து, அதாவது நீங்கள் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னா வந்துட்டு கடவுள்கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு வந்துடுங்க. திருச்செந்தூர் வந்து போகலாம், இல்லை அப்படின்னா பழனிக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு தாராளமாக போகலாம். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.